இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 சாமுவேல் அதிகாரம் 1 வசனம் 27. இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அன்னாள் தேவ சமூகத்துல இப்ப சந்தோஷமா சொல்றாங்க, இந்த பிள்ளைக்காக தான் நான் ஜெபிச்சேன், இந்த பிள்ளைக்காக தான் நான் ஆலயத்துல போய் கண்ணீரோடு ஜெபிச்சேன், இந்த பிள்ளைக்காக தான் நான் மனம் கசந்து அழுதேன், இந்த பிள்ளைக்காக தான் எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ நெருக்கங்கள், வீணான வார்த்தைகள், எல்லா தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் இந்த பிள்ளைக்காக தான் நான் கேட்டேன், இந்த பிள்ளைக்காக தேவ சமூகத்துல நான் ஜெபித்த ஜெபம் வீணாய் போகல, இந்த பிள்ளைக்காக ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், என் லைஃப்ல அற்புதத்தை செய்தார் என்று தைரியமாய் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, குழந்தையே இல்லாம மலடியா இருந்த அன்னாளுடைய வாழ்க்கையில அன்னாளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் திறந்தார். அடைக்கப்பட்டிருந்த அந்த கர்ப்பம் திறக்கப்பட்டது. பிள்ளை இல்லாத அந்த சூழ்நிலையில பலவிதமான நெருக்கம், மனக்லேசம், சக்கரத்தின் நிமித்தமாக வேதனையோடு துக்கத்தோடு எவ்வளவோ அவமானங்களை சகித்து கொண்டிருந்த அன்னாள் தேவ சமூகத்துல ஒரே ஒரு நாள் தான் கண்ணீரோடு ஜெபித்தார்கள். அந்த ஜெபம் வீணாய் போகவில்லை. ஒரு ஆண் பிள்ளையை தாங்கப்பா, அந்த பிள்ளைய உமக்காக தருகிறேன் அப்படின்னு பொருத்தனையோடு ஜெபிக்கிறாங்க. பிரியமானவர்களே, எந்த பிள்ளைக்காக ஜெபித்தார்களோ அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. கர்த்தர் அழகான சாமுவேலை கொடுத்தார். அந்த பிள்ளை தான் முதல் பெயர்ஷெபா மட்டும் அறிகிற அளவிற்கு தீர்க்கதரிசியாக கர்த்தர் உயர்த்தினார். இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. ஏதோ ஒரு காரியம், இந்த பிரச்சனைக்காக நான் ஜெபிச்சுட்டு இருக்கேன், இப்படிப்பட்ட சூழ்நிலைக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், இந்த பலவீனத்துக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், இப்படிப்பட்ட தேவைக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். இந்த ஜெபம், இப்படிப்பட்ட ஜெபம், எந்த காரியத்துக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபத்துக்கு ஏசப்பா அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இந்த பிள்ளைக்காக நான் ஜெபித்தேன், கர்த்தர் அற்புதத்தை செய்தார் என்று அன்னாளுடைய கொம்பை உயர்த்தினீரே. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறட்டும் ஆண்டவர். கண்ணீரோடு எனக்கு ஒரு குழந்தை கிடைக்காதா என்று அழுகையோடு ஜெபிக்கிறாங்க சுவாமி. நீர் அற்புதத்தை செய்வீராக. கர்ப்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. அடைக்கப்பட்டிருக்கிற கர்ப்பம் திறக்கப்படட்டும் ஆண்டவரே.
நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். சாட்சியாக நிறுத்த போகிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. கடன் பாரங்கள் நெருக்கங்கள் மாறட்டும். குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். அரசாங்க தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடப்பதாக சுவாமி. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.